வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருஞ்சீரகத்தில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் நார் சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறதால இது ஆற்றல் மையமாக நமக்கு விளங்கிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B12, niacin, vitamin C உள்ளிட்ட சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் அத்தியாவசியமான கொழுப்பமிலங்கள், விட்டமின்கள், மினரல்கள் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் 17% புரதமும், 26% கார்போஹைட்ரேட்டும், 57% தாவர எண்ணெய்களும் இருக்குது. ஸோ இந்த ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள் ஒன்றிணைந்து கருஞ்சீரகம் நமக்கு என்னென்ன மருத்துவ கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நினைவுத்திறனை மேம்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை தேன் கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்முடைய நினைவுத்திறனை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வெறும் வயிற்றில் நம்ம கருஞ்சீரகத்தை தினசரி எடுத்துகிட்டு வரும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து சிறந்த விதத்தில் இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நினைவுத்திறன் குறைவுக்கு சரியான ஒரு தீர்வாக கருஞ்சீரகம் அமையும். கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கான சிறந்த தீர்வாக அமையும் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய மூளைகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு இறுக்கங்கள் ஏற்படாமல் அதில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். மூளை செல்கள் வந்து உங்களுக்கு புதுப்பிக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் ஏற்படாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்க ஆரம்பிக்கிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. நீரிழிவை தடுக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கருஞ்சீரக விதைகள். டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறதுக்கு அந்த கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உதவும்ன்றதை மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. நீரிழிவு நோயாளிகள் நல்ல பலனை பெறணும் அப்படின்னா பிளாக் டீயோட கருஞ்சீரகத்தை சேர்த்து உண்ணும்போது நல்ல பலனை பெறலாம். ஸோ பிளாக் டீயோட கருஞ்சீரகத்தை நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது அந்த ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உங்களுக்கு கிடைக்கும். உடனே அது ரத்தத்தில் கலக்கும் பொழுது அதில் கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. ஸோ அதனால் அது வளமான அளவில் அமினோ அமிலங்கள், நார்சத்து கொண்டு இருக்கிறதால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோட வைத்து நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுபட வைக்கும். இன்சுலினுடைய அதை கரெக்டான லெவலில் சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் உங்களுக்கு நீரிழிவு மறுபடியும் ஏற்படாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது கருஞ்சீரகத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நீரிழிவு அப்படின்ற அந்த பிரச்சனைக்கு நீங்கள் போக மாட்டீங்க.
இதய பராமரிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருஞ்சீரக விதைகள். கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறதுக்கு காரணம் ரத்த நாளங்களில் படித்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளினுடைய அளவுகளை கட்டுப்படுத்தி இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை கருஞ்சீரகம் பாதுகாக்கும். கருஞ்சீரகத்தை நம்ம பாலில் கலந்து குடிச்சோம்னா நல்ல பலன் கிடைக்கும். நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும்தான் நம்மளுடைய இதயத்துக்கு கருஞ்சீரகம் கொடுக்கும். ரத்த நாளங்களில் படித்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றிடும். ஸோ இதனால் நரம்புகளையும் இறுக்கங்கள் ஏற்படாது, அந்த பிபி பிரச்சனைலாம் இருக்காது. அதனால் நம்மளுடைய நரம்புகளில் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவும் இருக்காது. இதனால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால இதயம் பன்மடங்கு பலம் பெறும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல், இதய தசைகள் வலுவிழந்து போகிறதாலே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ அதனால் எதுவுமே இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு, இதய துடிப்பெல்லாம் சீராக இருக்கிறதுக்கு, ரத்தத்துக்கு அதாவது இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் போகிறதுக்கு, ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு உடல் உறுப்புகளுக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் இதயம் பராமரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லதுன்றதால கருஞ்சீரக விதைகளை நம்ம எடுத்துக்கணும். வீக்கத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் இருக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை கருஞ்சீரக விதைகள் குறைக்கும். ஸோ அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை நமக்கு கருஞ்சீரக விதைகள் கொடுக்கறதால ஏதாவது வீக்கங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதை நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு கருஞ்சீரக விதைகளை எடுத்துக்கலாம். கருஞ்சீரக எண்ணெயை கை கால் மூட்டுகளை தடவுவதன் மூலமாக அங்கே ஏற்படக்கூடிய வீக்கங்கள், அங்கே ஏற்படக்கூடிய வலிகளை வந்து நம்மளால் குணப்படுத்த முடியும். நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள் குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தலாம் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்திலே பரிந்துரைச்சிருக்காங்க. ஸோ வீக்கங்கள் உடல் உள்ளுறுப்புகள்லையும் அல்லது உடல் வெளிகள்லையும் நம்ம ஏற்படும் பொழுது அதை நம்ம க்யூர் பண்ணுறதுக்கும், நாள்பட்ட நமக்கு இருக்கக்கூடிய தீவிரமான நோய்களை குணப்படுத்தி அந்த நோய்களை மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை கருஞ்சீரக விதைகள், கருஞ்சீரக எண்ணெய் நமக்கு கொடுக்கும். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரகம். அதாவது பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷரை நமக்கு வந்து குறைக்கும். கருஞ்சீரக எண்ணெய் நமது உடலினுடைய ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படாத வண்ணம் பாதுகாக்கும். உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள் வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். அதாவது இந்த ஹை பிபி கண்ட்ரோல் ஆகிடும். ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்படுவதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவுல நம்மளுடைய உடலுக்கு பாய ஆரம்பிக்கிறதால நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஸோ பிபி பிரச்சனை விடுபடலாம். அந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இந்த மாதிரி எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. பற்களினுடைய வலிமைக்கு கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணும். கருஞ்சீரகம் பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ஈறுகளில் ரத்தப்போக்கு உள்ளிட்டவைகள்லாம் ஏற்படுதுன்னு வச்சிங்களா, அந்த பிரச்சனைகளுக்குமே கருஞ்சீரகம் வந்து தீர்வாக அமையுது. பல்வலிக்கு உடனடி தீர்வாக கருஞ்சீரகம் விளங்குது. வாய் சம்பந்தமான பாதுகாப்பை மேம்படுத்தக்கூடிய பொருட்டு அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் நம்ம கலந்து அதை தினமும் 2 முறை ஈறுகளை தேய்த்து வரும்போது பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நமக்கு நீங்கி போயிடும். இதனால ஈறுகள் நமக்கு வலிமை பெறும். ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படாது. அப்புறம் நம்ம ஈறுகள் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது பற்களும் வலிமையாக இருக்கும். பற்களில் பிளேக் படிவு தடுக்கப்படும். ஸோ அந்த கரைகள் எதுவும் படியாதால நமக்கு வாய் துர்நாற்றம் எதுவும் வீசாது. உமிழ்நீரினுடைய தரம் மேம்பட்டு வாய் ஆரோக்கியம் மேம்படும். சுவாச புத்துணர்ச்சி நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கீழ் தாடைகளில் வலி ஏற்படுவது, பற்கள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆஸ்துமாவை குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரக விதைகள். ஸோ இப்போல்லாம் நிறைய நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. காற்று மாசு அதுக்கு காரணமாக இருக்கு.
இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆஸ்துமாவில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் கருஞ்சீரகத்தின் கொண்டு செய்யக்கூடிய மருத்துவம் இனிய வரப்பிரசாதமாக இருக்குன்னு சொல்லலாம். வெதுவெதுப்பான நீரில் வந்து கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடித்து வரும்போது நல்ல பலன் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும். அதில் எந்த இன்ஃபெக்ஷன்ஸுமே ஏற்பட்டிருக்காது. சளி, காய்ச்சல், வறட்டு இருமல், தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி சாதாரணமான நோய்கள்லாம் குணப்படுத்தப்படும். நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதால அந்த ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே வலுப்பெறுவதால் உங்களுக்கு அந்த ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு விடுதலை சிரமம், மூச்சு திணறல் ஏற்படுவது இது மாதிரி எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே வலுப்பெறும். ஆஸ்துமா பிரச்சனைலாம் க்யூர் ஆகிடும். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக விதைகளை எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் நமது உடலினுடைய வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து நம்ம வந்து உடல் வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சமயத்திலுமே ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை வந்து நம்ம கலந்து தினமும் குடித்து வரும்போது உடல் எடை குறைப்பில் நல்ல மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். இது என்ன பண்ணும் அப்படின்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடை குறைக்கும். ஏன்னா பட்னி கிடந்து நம்மளுடைய உடல் எடை நம்மளால் குறைக்க முடியாது. அது கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் நீ கருஞ்சீரகத்தை தண்ணீரில் கலந்து குடிச்சிங்கன்னா அது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். அதிகப்படியான கலோரிகள் எடுத்துக்கொள்வதை ஸ்டாப் பண்ணிட்டு ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொழுப்புகள் வந்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்க முடியும் உங்களால். அதுக்காக தான் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை பக்க விளைவுகளை இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைச்சிக்கலாம். தோல் மற்றும் முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியது கருஞ்சீரகம். சருமம் மற்றும் முடிகளினுடைய பராமரிப்புக்கு கருஞ்சீரகம் முக்கிய பங்காற்றுது. நல்ல பளபளப்பான சருமத்திற்கு கருஞ்சீரக எண்ணெயை எலுமிச்சை ஜூஸில் கலந்து ஃபேஸ் பேக் மாதிரி தடவி வரலாம். அது மாதிரி தடவுனீங்க அப்படின்னா முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. மின்னக்கூடிய சருமம் கிடைக்கும். கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முடியினுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்துவது மட்டும் இல்லாமல் முடி உதுதல், பேன் பொடுகு ஏற்படுதல், பித்தநரை இளம் நரை ஏற்படுவது இந்த மாதிரி பிரச்சனைகளுமே ஏற்படாமல் பாதுகாக்கும். முடிக்கு வந்து போஷாக்கு கொடுக்கும். அதாவது முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை அதில் வந்து நமக்கு ஸ்ட்ராங் பண்ணுறதால எந்த முடி தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை கருஞ்சீரக விதைகள் நமக்கு கொடுக்கும். கருஞ்சீரக எண்ணெயும் அதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.